அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் இந்த ஆண்டு வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த அன்னாபிஷேகம், அதன் சிறப்புகள் மற்றும் நாம் வீட்டில் எப்படி வழிபடுவது என்று பார்க்கலாம். ஐப்பசி அன்னாபிஷேகம் என்பது ஒரு ஆண்டு முழுவதும் நடக்கும் அபிஷேகங்களிலே மிக உயர்வான அபிஷேகமாகும். சிவபெருமானுக்கு எத்தனையோ பொருட்களால் அபிஷேகம் செய்தாலும் வருடத்தில் இந்த ஒரு நாளில் மட்டும் லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது மிக உயர்வான அபிஷேக பலனை தரும். ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானை அன்னாபிஷேகம் செய்த திருக்கோலத்தை தரிசிக்கும் புண்ணியம் பல பிறவிக்கும் நம்மை தொடர்ந்து வரும். இந்த நாளில் சிவன் கோயில்களுக்கு அன்னாபிஷேகத்திற்கு அரிசி காய்கறிகள் வாங்கி கொடுப்பது மிக சிறந்தது. ஐப்பசி மாதத்தில் சிவன் கோயில்களில் நடத்தப்படும் மிக முக்கியமான உற்சவம் அன்னாபிஷேகம். இந்த நாளில் சிவனுக்கு படைக்கப்படும் ஒரு பருக்கை அன்னமும் ஒரு சிவலிங்கத்துக்கு சமமாக கருதப்படும். அதனால்தான் அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் கோடான கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணிய பலன் கிடைக்கும் என்பார்கள். அது மட்டுமல்ல, அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு மட்டுமல்ல, அவரது தலைமுறைக்கே அன்ன தட்டுப்பாடு என்பது ஏற்படாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய புண்ணியத்தை தரக்கூடியது ஐப்பசி மாத பௌர்ணமியும் அஸ்வினி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் நடத்தப்படுவதுதான் அன்னாபிஷேகம்.
வீட்டிலே அன்னாபிஷேகம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்வது சிறப்பு. கோயில்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே சிவலிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். வீட்டில் இருக்கும் கருங்கல், வெள்ளி, பித்தளை, செம்பு, படிகம் போன்ற பொருட்களால் ஆன லிங்கத்திற்கு மட்டுமே அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். மற்ற பொருட்களால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபடக்கூடாது. வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு சுத்தமான தண்ணீர், பால், தயிர், பன்னீர், விபூதி, சந்தனம், இளநீர் என எந்த பொருட்கள் உள்ளதோ அவற்றை கொண்டு அபிஷேகம் செய்த பிறகே அன்னத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்யும் நேரம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் நவம்பர் பதினைந்தாம் தேதி நாளை வெள்ளிக்கிழமையில் வருகிறது. அதனால் கொடுக்கப்பட்டுள்ள மூன்று நேரத்தில் எந்த நே நேரத்தில் முடியுமோ அந்த நேரத்தில் வீட்டில் அன்னாபிஷேகம் செய்து வழிபடலாம். காலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணி முதல் பத்து இருபது வரை, பகல் பனிரெண்டு பத்து மணி முதல் ஒன்று பத்து மணி வரை, மாலை நாலு முப்பத்தஞ்சு மணி முதல் ஆறு மணி வரை. அன்னாபிஷேகம் செய்யும் முறைன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்தை ஒரு தட்டு அல்லது வாழை இலையில் வைக்க வேண்டும். லிங்கத்தின் அளவிற்கு ஏற்றாற்போல் பச்சரிசியால் சாதம் வடித்து ஆற வைத்த பிறகு லிங்கத்தின் திருமேனியின் மீது முழுவதுமாக அன்னத்தால் போர்த்த வேண்டும். மேலிருந்து கீழாக அன்னத்தை சிவலிங்கத்தின் அனைத்து பகுதிகளிலும் முங்கும்படி போர்த்த வேண்டும். பிறகு மீதம் இருக்கும் அன்னத்தை கைகளால் எடுத்து லிங்கத்தின் மீது போட்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதோடு காய்கறி, பழங்கள், இனிப்பு வகைகள் என எந்த உணவும் பொருட்களாக இருந்தாலும் அதை சிவனுக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். சொல்ல வேண்டிய மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்த பிறகு அன்றைய தினம் சிவபுராணம் படிப்பது சிறப்பு. மற்ற நாட்களில் சிவபுராணம் படிப்பதை விட அன்னாபிஷேகம் செய்த நேரத்தில் சிவபுராணம் படிப்பது பல மடங்கு அதிக நற்பலன்களை தரும். அதேபோல் சிவனின் அஷ்டோத்திரம், லிங்க அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடலாம். எதுவும் முடியாதவர்கள் ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடுவது சிறப்பு. சிவனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வீட்டில் செய்திருக்கும் இந்த அன்னத்தில் எழுந்தருளி அருள் செய்ய வேண்டும் என சிவபெருமானிடம் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.